இறுதிக்கட்ட யுத்தத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் வகையில் கையெழுத்து பெறும் நடவடிக்கை யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
சர்வதேச பொறுப்பு கூறல் பொறிமுறைகளுக்கான தமிழர் செயற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இந்த கையெழுத்து வேட்டை யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து 6வது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழகம் மற்றும் நல்லூரில் இன்று கையெழுத்து பெறும் நடவடிக்கைகள் இடம்பெற்றன.
சர்வதேச விசாரணையால ஒரு முடிவு ஒன்று வருமாக இருந்தால் அதுக்கு பின்னாலே இங்கே அப்படி ஒரு நிகழ்வு திருப்ப இடம்பெறவே கூடாது. அப்ப எங்களுக்கு உத்தரவாதம் இனிமேலும் நாங்கள் இனக்கலவரம், அதாவது யாராலேயோ தூண்டிவிடப்பட்ட இனக்கலவரம் அல்ல அரச பயங்கரவாதம் போன்றவற்றாலே நாங்கள் பட்ட துன்பம், அந்த துன்பங்களுக்கு ஒரு சரியான நீதி சர்வதேசத்தாலே வழங்கப்படுமாக இருந்தால் இனி வருங்காலத்தில் உள்ள அரசியல்வாதிகள் இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் இறங்க மாட்டினோம். எங்களுக்கு தேவை ஒரு உத்தரவாதம் தான். ஒவ்வொரு காலத்திலையும் இனவாதிகளாலே சிறுபான்மையோர் வந்து எப்போதும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அரசியல் சட்டங்கள் போன்ற கூட இதுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்கிற நேரத்தில் சர்வதேச விசாரணை என்ற ஒரு முடிவு இனிமேல் காலத்திலும் இந்த சிறுபான்மையோருக்கு எதிரான கொடுமைகள் நடைபெறாமல் தடு. இலங்கையினது அரசியல் கட்டமைப்புக்குள்ளே இது பொருந்தாது. இலங்கையில அதை விசாரணை நடத்துறதுன்றது பொருந்தக்கூடியதா இல்லை. இதுவரை காலம் சர்வதேச ஜெனீவால சர்வதேசம் எங்களுக்கு உதவி வழங்கப்பட்ட நம்பிக்கையில் இருந்தோம். இப்ப பார்த்தால் வல்லரசுகளின் அது தந்திரோபாயங்களாலே அது கொஞ்சம் கேள்விக்கு உரியதுண்டா மாறி வருது.
வரலாறு காணாத இனப்படுகொலையை நமது மக்கள் சந்தித்தார்கள். இதற்கு முன்னரெல்லாம் அடிக்கடி வகுப்பு கலவரங்கள் ஏற்பட்டாலும் கூட, 83வது கலவரம் உச்சமான கலவரமாக காணப்பட்டாலும் கூட, இந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுதான் உண்மையிலே சர்வதேசத்தின் மனச்சாட்சியை உலுக்குகின்ற ஒரு நிகழ்வாக, அதுவும் சர்வதேசத்தினுடைய கண்களை திறக்கின்ற ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. இந்த படுகொலைக்கு தாங்களும் கண்டும் காணாத போல இருந்தார்களோ என்ற உணர்வை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆனதமினால் சர்வதேச விசாரணையின் அவசியத்தை இது உணர்த்துகின்றது. இதுவரை நடந்த உள்ளக விசாரணைகளிலே நீதியான முறையிலே அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதுவும் பக்கச்சார்பான நிலையிலே நடத்தப்பட்ட இந்த விசாரணைகளிலே எந்தவித பலனும் தீர்ப்பும் வரப்போவதில்லை என்பது நாங்கள் கண்ட அனுபவம். ஆகவே நாம் வேண்டி நிற்பது பக்கச்சார்பற்ற நீதியான சர்வதேச விசாரணை.
எதிர்வரும் 14ஆம் தேதி தொடக்கம் 2ஆம் தேதி வரை ஐநாவில் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் மாநாட்டில் நானும் கலந்து கொள்வதாக இருக்கின்றேன். போரில் பாதிக்கப்பட்ட பெண்ணாகவும் பாதிக்கப்பட்டவர்களுடைய பிரதிநிதியாகவும் ஐநாவிற்கு சென்று மீண்டும் இந்த உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்து சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் வகையில் எங்களுடைய செயற்பாடுகள் அங்கு அமைய இருக்கின்றது. இதற்காக தமிழகத்திலும் எங்களுக்கு ஆதரவு தளம் ஒன்றை உருவாக்கி அவர்களும் ஜெனீவாவிற்கு வந்து எங்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு நீதி கோரி அங்கு குரல் கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஈழ உணர்வாளர்களும் தயாராக இருக்கின்றார்கள். சர்வதேச விசாரணை முடிவுற்றதாக கூறுகின்ற சில தரப்பினர் உள்நாட்டு பொறிமுறையை ஏன் வலியுறுத்துகின்றார்கள் என்ற கேள்வியை நான் இந்நேரம் வலியுறுத்துகின்றேன். முடிவுற்றால் உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை. ஆனால் நாங்கள் சர்வதேச விசாரணை தேவை என்ற எண்ணப்பாட்டிலிருந்து என்றுமே மாறவில்லை. ஏனெனில் நாங்கள் உள்நாட்டு பொறிமுறை எல்லாவற்றிலுமே தோற்றி நாங்கள் தோற்றுவிட்டோம். எனவே இது கால இழுத்தடிப்பும் நீதி கிடைக்காம செய்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. எனவே மாகாண சபை உறுப்பினர் என்ற வகையிலும், ஆனால் மாகாண சபை அங்கீகாரம் சபையின் ஊடாக எங்களுக்கு வழங்கவில்லை. ஆனால் தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு அமைவாக இம்முறையும் ஜெனீவா செல்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நடவடிக்கைகள் முடிவுற்றிருக்கின்றன எங்களுடைய பயணம் தொடர்பாக.
சர்வதேச மனிதாபிமானம் மற்றும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் செயல்முறைக்கான பொறிமுறையை ஸ்தாபிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்துகின்றோம் என்ற துணைப்பொருளின் கீழ் கையெழுத்துகள் சேகரிக்கப்படுகின்றன.